புளியங்குடி அருகே பெற்றோருடன் நீச்சல் குளத்தில் குளிக்க சென்ற சிறுமி நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் உறவினர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே புளியங்குடி காவல் நிலையத்திற்குட்பட்ட ரத்தனபுரியை சேர்ந்தவர் ராஜேந்திரன் இசக்கியம்மாள் தம்பதி. இவர்களுக்கு காவியா, ஹன்சிகா என இரண்டு மகள்கள் இருந்தனர். நிலையில் நேற்று ராஜேந்திரன் தனது மகள் மற்றும் உறவினருடன் அருகிலுள்ள தனியார் நீச்சல் குளத்தில் குளிக்க சென்றுள்ளார். அங்கு குழந்தைகள் டியூப் மூலமாக நீச்சல் அடித்துக் கொண்டு குளித்தவாறு இருந்தனர். இதில் எதிர்பாராத விதமாக நான்காம் வகுப்பு படிக்கும் ராஜேந்திரனின் மகள் ஹன்சிகா நீரில் மூழ்கியுள்ளார். இதனை பெற்றோர்கள் கவனிக்கவில்லை. சிறிது நேரம் கழித்து குழந்தையை தேடும் பொழுது குழந்தை நீரில் மூழ்கி இருப்பதைக் கண்டு பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்து குழந்தையை மீட்டு புளியங்குடி தனியார் மருத்துவமனைக்கு தூக்கி சென்றனர். அங்கு குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். நிலையில் குழந்தையின் உடல்நிலை பிரேத பரிசோதனைக்காக புளியங்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.